الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله الذي وكفى، والصلاة والسلام من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. حتى إذا فتحت يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون. وقال نبينا صلى الله عليه وسلم: قال نذكر الساعة، قال إنها لن تقوم حتى ترى وأقبلها عشر آيات، أو كما قال عليه الصلاة والسلام. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகிறேன் அல்லாஹ். பெருங்கருணை பெரியவனின் அருள்மாறி என்னாலும் அகிலத்திற்கோர் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணலம் பெருமானார் இருலோக சர்தார் மக்கத்து கோமான் மதினத்து சீமான் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாரினுடைய அடிச்சுவடிகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், இன்னும் இவ்வவையிலே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இம்மாமன்றத்திலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு யார் அந்த யஃஜூஜ் மஃஜூஜ்? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, யஃஜூஜ் மஃஜூஜ் என்பவர்கள் யார்? அவர்கள் எப்பொழுது தோன்றினார்கள்? அவர்கள் மனிதர்களா அல்லது வேறு ஏதும் ஜின்சா என்பதை பற்றி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் என்கின்ற இந்த கூட்டத்தார்கள் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சந்ததியிலிருந்து வந்தவர்கள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பிச்சிலங்களிலிருந்து ஒருவர்கள் தான் இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் என்று கூறக்கூடிய இவர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் இந்த கூட்டத்தார்கள் குட்டையானவர்கள் தான். ஆனால் இவர்கள் மிகவும் கடுமையானவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய பண்பை பற்றி கூறுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கியாமத்து நாளினுடைய பத்து அடையாளங்களில் ஒரு அடையாளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்களையும் குறிப்பிட்டு கூறுவார்கள். அதே போன்று இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் இருக்கின்றார்களே, கடுமையானவர்கள். அவர்கள் பேசினால் கடுமையாகத்தான் பேசுவார்கள். அவர்களிடத்திலே இரக்க குணங்கள் எல்லாம் இருக்காது. அவர்கள் யாரை பார்த்தாலும் கடிப்பார்கள், இரத்தத்தை ஓட்டுவார்கள். குட்டையானவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய உள்ளத்திலே பிறரை தாக்குவதும் பிறரிடத்திலே நளினமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த எண்ணமே அவர்களிடத்திலே இருக்காது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்களை பற்றி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, இவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலேயே தோன்றி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தின் வரை இவர்கள் இருந்தார்கள், இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே உலகத்தையே ஆண்ட அரசர்களிலே ஒருவரான துல்கர்னைன் இஸ்கந்தர் பாதுஷா என்கின்ற ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைக்கக்கூடிய பணியை செய்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அவர்கள் ஒரு ஊரின் பக்கம் வருகின்ற பொழுது அந்த ஊர் மக்கள் பேசக்கூடிய பாஷை அவர்களுக்கு புரியாது, இவர்கள் பேசுகின்ற பாஷை அவர்களுக்கு புரியாது. இப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் இந்த துல்கர்னைன் இஸ்கந்தர் பாதுஷா அவர்களிடத்திலே அவர்கள் முறையிடுவார்கள். இது போன்று நாங்கள் விவசாயம் எல்லாம் செய்கின்றோம், நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை எல்லாம் ஈட்டுகின்றோம், ஆனால் இந்த இரண்டு மலைகளை சுட்டிக்காட்டி இந்த இரண்டு மலைகளுக்கு இடையிலிருந்து யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் வந்து எங்களுடைய பொருளாதாரத்தையும் இன்னும் நாங்கள் செய்யக்கூடிய இந்த விவசாயத்தையும் அழித்துவிட்டு செல்கின்றார்கள், இதற்கு நீங்கள் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று துல்கர்னைன் இஸ்கந்தர் பாதுஷாவிடத்திலே அவர்கள் கோரிக்கை வைக்கின்ற பொழுது பிறகு அவர்களே சொல்வார்கள், உங்களுக்கு இதற்கான பண தேவை இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் எங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் உங்களுக்காக செய்கின்றோம், நீங்கள் எங்களுக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்கள் என்கின்ற பொழுது துல்கர்னைன் இஸ்கந்தர் பாதுஷா அவர்கள் அந்த ஊர் மக்களை பார்த்து சொல்வார்கள், எனக்கு பணமெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அல்லாஹு தாலா எனக்கு நிறைய பொருளாதாரத்தை வாரி வழங்கியிருக்கின்றான், நீங்கள் எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்ய வேண்டும், இரும்பு பாலங்களை கொண்டு வாருங்கள், இரும்பு பாலங்களை கொண்டு வாருங்கள். அவைகளை வைத்தது இஸ்கந்தர் பாதுஷா அவர்கள் இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே அவர்கள் ஒரு பாலத்தை போன்று கட்டி தடுப்பு சுவரை எழுப்பி செம்பை காய்ச்சி அதிலே ஊற்றி, அதாவது யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் அங்கிருந்து இந்த பக்கம் வராத அளவிற்கு அந்த பாதை அவர்கள் அடைத்து விட்டார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு பிறகு இவர்கள் எல்லாம் நிம்மதியாக இருந்தார்கள். யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் தினமும் வருவார்களாம். தினமும் அந்த மலையினிடத்திலே வந்து அந்த இரும்பை குடைவார்களாம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் பகலிலிருந்து குடைவார்கள், பகலிலிருந்து குடைவார்கள், மாலை வரை குடைவார்கள். சிறிது ஓட்டை ஏற்படும். சரி, பிறகு அவர்கள் திரும்பி சென்று விடுவார்கள். வாருங்கள் நாளைக்கு வந்து இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு போகும்போது போயிட்டு திரும்பி வருவாங்க. மறுநாள் காலையில வந்து பார்த்தாக்கா திரும்பி அதே மாதிரி இருக்கும். அது திரும்பி அதே மாதிரி இருக்குனாக்கா அந்த சின்ன ஓட்டை இருக்காது, முழுமையா இருக்கும். இதை குறித்து அதாவது அல்லாஹ் தஆலா சொல்றான் குர்ஆன்ல, ஹத்தா ஹத்தா இதா ஃபுத்திஹத் யாஜூஜ வ மாஜூஜ் வஹும் மின் குல்லி அதபின் யன்சிலூன். இறுதியாக யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள், அதாவது அவங்க வந்து அந்த கடைசி நாள் சொல்லுவாங்க, அவங்களுக்கு வரத்துக்கான அந்த அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அந்த இது கொடுத்துட்டானாக்கா, இஜாசத்து கொடுத்துட்டானாக்கா, அந்த நேரத்தில் அவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, லாஸ்ட் நாள் தோண்டிட்டு இருப்பாங்க, அதே மாதிரி விழுந்துரும், ஓட்டை விழுந்துரும். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லான்ற வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வருவோம்னு சொல்லிட்டு போவாங்க. மறுநாள் வந்து பார்ப்பாங்க, அந்த தோண்டின மாதிரி அந்த ஓட்டை அப்படியே இருக்கும். அந்த நேரத்தில் தான் அவங்க அதை உடச்சிக்கிட்டு வருவாங்க. அதை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த ஆயத்துல சொல்லி காட்டுறான். இறுதியாக யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்திற்கு வழிகள் திறக்கப்பட்டால் அவர்கள் மேட்டிலிருந்து இறங்கி வருவார்கள். இன்னும் வந்த பிறகு அவர்கள் குழப்பத்தை விளைவிப்பார்கள். அவர்களினுடைய குழப்பத்தை பற்றி கூறுகின்ற பொழுது ஹஸரத் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களே அவருடைய குழப்பத்திற்கு பயந்திருக்கின்றார்கள். யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால் பெரும் படை அவர்கள், அவர்கள் பெரும் படை. நாம் ஒரு மனைவியை நிக்கா செய்து ஒரு குழந்தை பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் ஒரு முறை மனைவியுடன் சேர்வது கொண்டு ஆயிரம் பிள்ளைகளை பெற்றெடுப்பார்களாம். அந்த அளவிற்கு யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் கூட்டத்திலேயும் பெரியவர்கள் அவர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி இருக்கின்ற பொழுது ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் வருவதை பார்த்து அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவார்கள். யா அல்லாஹ், இவர்களிடத்திலே இருந்து எங்களுக்கு நீ உதவி செய்யா அல்லாஹ் என்கின்ற பொழுது அல்லாஹு தாலா ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்வானா, யா ஈசா, ஈமான் கொண்ட முஸ்லிமான மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு நீங்கள் தூரமாக மேலே இருக்கக்கூடிய அந்த மலையின் மீது நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள், நாம் உங்களை காப்பாற்றுகின்றோம் என்கின்ற பொழுது ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொண்ட முஸ்லிமான மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு அந்த மலைக்கு மேலே சென்று விடுவார்கள். இவர்கள் வந்து இருக்கின்ற மக்களை எல்லாம் அடித்து நொறுக்கி அவர்களிடத்திலே உள்ள ரத்தங்களை எல்லாம் உறிந்து ரத்த ஆறை ஓட்டுவார்கள் அந்த நகரத்திலே. அப்படி இருக்கின்ற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இவர்களுடைய கூட்டத்தை பார்த்தால் கீழே உள்ளவர்களை எல்லாம் அழித்துவிட்டு மேலே வந்து எங்களையும் அழித்து விடுவார்கள் போல் இருக்கின்றது, யா அல்லாஹ் இவர்களை அழித்து விடு என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா வெட்டுக்கிளி என்னும் புழுக்களை போன்ற அந்த பூச்சியை கொண்டு அவர்களுடைய கழுத்திலே அமரச் செய்து அல்லாஹு தஆலா அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்களை அழிப்பான். அதே போன்று அவர்கள் இறந்து பிணங்களாக கிடப்பார்கள். அந்த சமயத்திலே அல்லாஹு தாலா ஒரு தலை நீட்டமான ஒரு பறவையை கொண்டு வந்து அவர்களுடைய அந்த சடலங்களை எல்லாம் எடுத்து அப்புறப்படுத்துவான். பிறகுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். இதெல்லாம் எப்பொழுது நடக்கும் என்று சொன்னால் தஜ்ஜாலை கொலை செய்து முடித்த பிறகு இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் வருவார்கள். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட கொடூரமான யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்களினுடைய அந்த குழப்பத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.